அதை கேட்ட சூதர், நல்ல அனுஷ்டானங்களை செய்த உத்தமரே, உயர்ந்த கேள்வியை கேட்டீர். வேத பொருளை விஸ்தாரமாக கூறும் பாரதத்தை விட சிறந்த விஷயம் உள்ளது இந்த புராணம். எல்லா புராணங்களிலும் மிகச் சிறந்தது இந்த புராணம். பல வகையான விசித்திர புராண கதைகள் நிறைந்தது. வேதத்தின் பொருள், ஸ்மிருதிகளின் சாரம், வர்ண தர்மங்கள், சென்ற காலம், நடக்கும் காலம், வருங்காலம், மந்திரவாதம், உலக சிருஷ்டி ஸ்திதி லயம், சாங்கோபாங்கமான பூஜா விதி, வஷ்யம், ஆகர்ஷணம், பகைவனை அசைவற்றவனாகச் செய்வது, பூதங்களை கிளப்பி விடுவது, விக்கிரகங்களின் லட்சணம், பூஜைக்கேற்ற இடத்தை அமைப்பது, மண்டலங்களை அமைப்பது, கர்மயாகம், சித்தியாகம், யாக சாதனம், மகாமண்டல யாகம், துவாதச ஆதித்யர்களின் சாநித்தியம், பூஜைக்கேற்ற பூமி, புஷ்பம், தூபம், சப்தமியில் உபவாசம் இருப்பது, வெற்றியை அள்ளித்தரும் கர்மாக்கள், புரோக்ஷண மந்திரம், தான பலன், கர்மாவிற்கு ஏற்ற காலம், தர்மவிதி, தூப கர்ம நற்கனவு, தீய கனவு, பிராயச்சித்தம், ஆச்சாரிய லட்சணம், சிஷ்யர்களுக்கு மந்திர தீட்சை, பல்வகை ஸ்தோத்திரங்கள் முதலியவை விதிவழுவாமல் எவ்வாறு அனுஷ்டிப்பது போன்ற விவரங்கள் இந்த புராணத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது என்றார். முதல் அத்தியாயத்தில் உள்ள 25